தன்னை ஏற்க மறுக்கும் பெண்ணை கொலை செய்யும் அளவிற்கு குற்றவாளிகளுக்கு தைரியம் அளிப்பது சீரழிந்த சட்டம் ஒழுங்கா, கைகட்டி வேடிக்கை பார்க்கும் காவல்துறையா என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருமணத்திற்கு மறுத்ததால் தஞ்சையில் பள்ளிக்கு செல்லும் வழியில் பெண் ஆசிரியர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். இதேபோல சில நாட்களுக்கு முன் ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த மாணவி ஒருவர் பள்ளி செல்லும் வழியில் கொலை செய்யப்பட்டார். அந்த ரணம் அகலாத நிலையில் மீண்டும் ஒரு கொடூர சம்பவம் நடந்துள்ளது. திமுக ஆட்சியின் கீழுள்ள தமிழ் சமூகம் நம் பெண்களின் விருப்பு வெறுப்பை மதிக்க கூட திராணியற்று விட்டதா? தன்னை மறுக்கும் பெண்ணை கொலை செய்யும் அளவிற்கு தைரியம் அளித்தது சீரழிந்த சட்டம் ஒழுங்கா, கைகட்டி வேடிக்கை பார்க்கும் காவல்துறையா? பாலியல் கடத்தல், காதலிக்க மறுத்ததால் கொலை என தொடரும் பெண்களுக்கு எதிரான கொடூர குற்றங்களை கண்டு பெண் பிள்ளைகளை பெற்றோர் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு தவிக்கின்றனர். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் தன் மகன் பிறந்த நாளுக்கு வாழ்த்து மடல் வாசித்து மகிழ்கிறார். இந்த லட்சணத்தில் அப்பா என்ற பட்டத்திற்கு ஆசைப்படுவது வெட்கக்கேடு என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருநெல்வேலி மாநகரம் மேலப்பாளையத்தில் நள்ளிரவில் விநாயகர் கோவில் இடிக்கப்பட்டுள்ளது. தனியார் இடத்தில் இருந்த கோவில் காவல்துறை, வருவாய்த்துறை அத்துமீறி நுழைந்து அராஜகம் செய்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பார்த்து ஆறுதல் கூற சென்ற இந்து முன்னணி மாநில செயலாளர் குற்றாலநாதன் வீட்டு வாசலில் கைது செய்யப்பட்டார். அவருடன் இந்து முன்னணி நெல்லை கோட்ட செயலாளர் பிரம்மநாயகம், நெல்லை மாவட்ட செயலாளர்கள் சங்கர், விமல், செந்தில்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் ராஜா செல்வம், துரைராஜ், நெல்லை தெற்கு நகர தலைவர் மீனாட்சி மகாராஜன், பாளை தெற்கு நகர தலைவர் சஞ்சய்குமார், நெல்லை தெற்கு நகர செயலாளர்கள் சிவகுமார், ரங்கராஜன் ஆகியோரும் கைது செய்யப்பட்டு நெல்லை டவுன் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர்.
நீங்க எடுத்திருந்தா நாங்க எப்படி எடுக்கணும்? அரசாங்க property, it is government property. நீங்க பேச முடியாது. யாராவது வந்து நின்றுட்டாங்கன்னா ஜென்ஸ் செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ற வழி பாருங்க. ஏய், போய் சொல்லியா, போயா, பாத்துக்கலாம். போய் சொல்லு. நான் யாருக்கு பண்ணாட்டு பண்ணிட்டு இருக்கேன்? போ, நாளைக்கு காட்டுற சட்டத்தை யாருன்னு குடும்பத்துக்கு நான் சட்டம் யாருன்னு காட்டுறேன். நான் காட்டுறேன் பாரு.
பழனி கோயிலுக்கு பக்தர்கள் வசதி செய்ய ஐம்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலம் வாங்க அறநிலையத்துறை நிர்வாக நிதியில் இருந்து ஐம்பத்தி எட்டு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாய் செலவழிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை தடை விதித்துள்ளது. இந்த நிதியை நிலம் வாங்க பயன்படுத்தக்கூடாது என மனுதாரர் கூறிய நிலையில் நீதிபதிகள் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர். இது தொடர்பான வழக்கு வேறு அமர்வுக்கு மாற்றப்பட்டுள்ளது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் சமீபத்தில் நடந்த கட்சி ஆர்ப்பாட்டத்தில் பாஜக தலைவர்களை கடுமையாக விமர்சித்து பேசினார். பிரதமர் மோடியை ஒருமையில் விமர்சித்து கொலை மிரட்டல் விடும் வகையிலும் பேசினார். இது தொடர்பான வீடியோ வைரலாக பரவியது.
உங்கள் வாக்குகளை பறிப்பதற்கு துடிக்கிறான் மோடி. அவன் ஒரு இன்னொரு நரகாசுரன். அவனை தீர்த்து கட்டினால்தான் தமிழ்நாடு நன்றாக இருக்கும். ஆகவே ஒன்று சேருவோம், வென்று காட்டுவோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வணக்கம்.
பிரதமர் மோடி குறித்து அவதூறு மற்றும் கொலை மிரட்டல் விடும் வகையில் பேசிய திமுக செயலாளர் ஜெயபாலன் மீது நடவடிக்கை எடுக்க வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. புகாரில் முகாந்திரம் இல்லை என கூறி வழக்கு முடித்து வைக்கப்பட்டதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் மேற்கொண்ட நடவடிக்கை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு ஐகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். தமிழகத்தில் நடத்தப்படும் எஸ் ஐ ஆர் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. கேரளா மற்றும் மேற்கு வங்க அரசுகள் சார்பிலும் சுப்ரீம் கோர்ட்டில் தனித்தனியாக மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் அனைத்தும் சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சூரியகாந்த் அடங்கிய அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. இந்த விவகாரத்தில் பதில் மனு தாக்கல் செய்ய தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிடப்பட்டது. இதுகுறித்து நீதிபதிகள் தெரிவிக்கையில், தங்களிடம் வரும் அனைத்து விண்ணப்பங்களையும் ஏற்க தேர்தல் கமிஷன் ஒன்றும் போஸ்ட் ஆபீஸ் அல்ல. வாக்காளர்கள் படிவம் ஆறில் சமர்ப்பிக்கும் அனைத்து விவரங்களையும் சரிபார்க்க தேர்தல் கமிஷனுக்கு முழு அதிகாரம் உள்ளது. அதேபோல் ஆதார் என்பது குடியுரிமைக்கான உறுதியான சான்று இல்லை. இது அரசு திட்டங்களின் பலனை பெறுவதற்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். அதை வைத்து எப்படி வாக்காளர் ஆக முடியும்? பிழைப்பு தேடி இங்கு வந்தவர்கள் ஆதாரை வைத்திருந்தால் மட்டும் ஓட்டளித்து விட முடியுமா? ஒருவர் அண்டை நாட்டை சேர்ந்தவர் என்றும் தொழிலாளியாக இங்கு வேலை செய்கிறார் என்றும் வைத்துக் கொள்வோம். போலியாக அல்லது மோசடியாக அவர் ஆதார் வாங்கியிருக்கலாம். அதற்காக அவரை ஓட்டளிக்க அனுமதிப்பீர்களா? எனவே ஆதார் என்பது அடையாள ஆவணம் மட்டுமே என அவர்கள் தெரிவித்தனர்.
மேற்கு வங்க மாநிலத்தில் நடந்து வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி எஸ் ஐ ஆர் மூலம் இருபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலுடன் ஒத்துப்போகவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் கமிஷன் அதிகாரி ஒருவர் கூறும் பொழுது, மேற்கு வங்கத்தில் இதுவரை ஆறு கோடி விண்ணப்ப படிவங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளன. டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட பிறகு முந்தைய எஸ் ஐ ஆர் பணியுடன் தற்போதைய பட்டியல் ஒப்பிட்டு பார்க்கப்பட்டது. இதில் இருபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் பெயர்கள் ஒத்துப்போகவில்லை என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. டிஜிட்டல் மயமாக்கும் பணி தொடர்ந்து நடப்பதால் இந்த எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என அந்த அதிகாரி தெரிவித்தார். காங்கிரஸில் உள்ள பல தலைவர்களின் கணக்குகள் வெளிநாடுகளிலிருந்து இயக்கப்படுகின்றன. அதேபோல் மாநில காங்கிரஸ் கட்சிகளின் எக்ஸ் தள முகவரிகளும் வெளிநாடுகளை காட்டுகின்றன. காங்கிரஸ் ஆதரவு இன்ஃபுளுயன்சர்கள் மற்றும் ஆதரவு செய்தி நிறுவனங்களின் கணக்குகளும் வெளிநாடுகளில் இருப்பதாக காட்டுகின்றன. காங்கிரஸ் நிர்வாகி பவன் கேராவின் கணக்கு அமெரிக்காவில் உள்ளது. மகாராஷ்டிரா காங்கிரஸ் கணக்கு அயர்லாந்தில் இருந்து இப்போது இந்தியாவுக்கு மாறிவிட்டது. பல இடதுசாரி மற்றும் காங்கிரஸ் இன்ஃபுளுயன்சர்களின் கணக்குகள் பாகிஸ்தான், வங்கதேச நாடுகளில் இருந்து இயக்கப்படுகின்றன. ராகுல் காந்தி வெளிநாடுகளில் இந்தியாவிற்கு எதிராக பேசுவதோடு மட்டுமல்லாமல் ஜென்சிக்களின் உதவியோடு இந்தியாவில் குழப்பத்தை ஏற்படுத்த முயல்கிறார். இந்த பணியை நிறைவேற்ற வெளிநாடுகளில் இருப்பவர்களிடம் ஒப்படைத்துள்ளார். பல நாடுகளிலும் இருக்கும் காங்கிரஸ்காரர்கள் இந்தியாவில் நம் நாட்டிற்கு எதிரான கருத்துக்களை பரப்புவதற்கு வேலை செய்கிறார்கள். அவர்கள் யாரும் இந்திய ஓட்டுரிமையை பெற்றவர்கள் அல்ல என பாஜக செய்தி தொடர்பாளர் சம்பித் பாத்ரா தெரிவித்துள்ளார்.
अब मैं बहुत संक्षेप में भारत में कुछ ऐसे नैरेटिव जो इन लोगों द्वारा राहुल गांधी के कहने पर, कांग्रेस इकोसिस्टम और लेफ्ट इकोसिस्टम के कहने पर सेट किया गया, वैसे तीन नैरेटिव के उदाहरण दूंगा। सबसे पहला उदाहरण रहेगा वोट चोरी। यह जो वोट चोरी का नैरेटिव सेट किया गया हिंदुस्तान में, उसके विषय में डिटेल में जाऊंगा। दूसरा नैरेटिव ऑपरेशन सिंदूर में जो मोदी जी को और भारत की आर्मी को एक तरह से सरेंडर्ड रूप में दिखाने की कोशिश की गई।
இந்திய விண்வெளித்துறையில் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் என பிரதமர் மோடி உறுதி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் விண்வெளி தொழில்துறை தொடர்புடைய ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அவர் இந்தியாவின் முதல் தனியாருக்கு சொந்தமான ராக்கெட் விக்ரம் ஒன்னை அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் அவர் பேசும் பொழுது, இந்திய ஜென்சி இளைஞர்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு அளிக்கின்றனர். அவர்கள் ஒவ்வொரு வாய்ப்பையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துகின்றனர். விண்வெளி துறையை போல அணுசக்தி துறையிலும் வரலாற்று சிறப்பு மிக்க சீர்திருத்தங்களை செய்து வருகிறோம். வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கிய பயணத்தில் முதலீட்டாளர்கள் பங்களிக்க வேண்டும் என பிரதமர் மோடி தெரிவித்தார்.
आज ये GenZ engineers, Gen Z designers, Gen Z coders और जेन जी साइंटिस्ट नई नई टेक्नोलॉजी बना रहे हैं। प्रोपल्सन सिस्टम हो, कंपोजिट मटेरियल्स हो, रॉकेट स्टेजेस हो, सैटेलाइट प्लेटफॉर्म्स हो, भारत का युवा आज उन क्षेत्रों में काम कर रहा है जिनकी कुछ साल पहले कल्पना भी संभव नहीं थी।
பார்வையற்றோருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய வீராங்கனைகளை நேரில் அழைத்து பிரதமர் மோடி பாராட்டினார். அவர்களுக்கு இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். கிரிக்கெட் பேட்டையும் பரிசாக வழங்கினார். வெற்றி பெற்ற இந்திய அணியை அவர்களின் வரலாற்று சிறப்புமிக்க சாதனைக்காக பிரதமர் மோடி பாராட்டினார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பார்வையற்ற பெண்களுக்கான முதல் டி டுவெண்டி உலக கோப்பையை வென்று வரலாறு படைத்த இந்திய கிரிக்கெட் அணிக்கு வாழ்த்துக்கள். இது உண்மையிலேயே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க விளையாட்டு சாதனை. கடின உழைப்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அணியின் எதிர்கால முயற்சிக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த சாதனை வருங்கால சந்ததியினருக்கு ஊக்கம் அளிக்கும் என மோடி பதிவு செய்துள்ளார்.
நேற்று டில்லியில் நடந்த சாணக்கியா பாதுகாப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பேசினார். இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாப்பதில் நமது முப்படைகள் தொழில்முறை மற்றும் தேசபக்தியை வெளிப்படுத்தியுள்ளன. கிளர்ச்சி உள்ளிட்ட பாதுகாப்பு சவாலின் போதும் மனிதாபிமான பணிகளிலும் நமது படைகள் உறுதியை வெளிப்படுத்தியுள்ளன. பயங்கரவாதத்துக்கு எதிரான நமது கொள்கையை உறுதி செய்வதாக ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றி அமைந்துள்ளது. வசுதைவ குடும்பகம் என்ற நமது நாகரிக நெறிமுறைகளால் வழிநடத்தப்பட்டு உலகளாவிய பொறுப்புடன் இணைந்து வாழ முடியும் என்பதை காட்டியுள்ளோம். நமது ராஜதந்திரம், பொருளாதாரம் மற்றும் முப்படைகள் இணைந்து அமைதியை விரும்பும் இந்தியாவை முன்னிறுத்துகின்றன. அதே நேரத்தில் அதன் எல்லைகளையும் அதன் மக்களையும் வலிமை மற்றும் உறுதியுடன் பாதுகாக்க தயாராக உள்ளன என தெரிவித்துள்ளார்.
Today's geopolitical landscape is changing rapidly. The international system is being rewritten by contesting power centers, technological disruptions, and shifting alliances. New domains of competition, cyberspace, information, and cognitive warfare are blurring the lines between peace and conflicts. Guided by our civilizational ethos of Vasudhaiva Kutumbakam, we have shown that strategic autonomy can coexist with global responsibility. Our diplomacy, our economy, and our armed forces together project an India that seeks peace but is prepared to protect its border and its citizens with strength.
இந்திய விமானப்படை பிரெஞ்சு விமானப்படை மற்றும் விண்வெளி படையுடன் இணைந்து துல்லியமான ஒருங்கிணைப்புடன் கருடா டுவெண்ட்டி ஃபைவ் பயிற்சி நடைபெற்றது. அனைத்து விதமான தாக்குதலையும் எதிர்கொள்ளும் வகையில் கூட்டு பயிற்சி நடைபெற்றதாக இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. ஆப்கன் தங்க சுரங்க பணிகளில் இந்திய நிறுவனங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரி இல்லை. வர்த்தகத்தில் ஈடுபடும் இந்திய கம்பெனிகளுக்கு வரி சலுகை, சாதகமான சட்டத்திட்டங்கள் வகுக்கப்படும் என ஆப்கன் அமைச்சர் நூருதீன் தெரிவித்துள்ளார்.